உத்தரமேரூர் பேரூராட்சியில் அலுவலக பணியாளர்கள் பற்றாக்குறையால் நிர்வாக சீர்கேடு, வேதனை தெரிவிக்கும் பேரூராட்சி அலுவலர்கள்.
உத்தரமேரூர் தேர்வுநிலை பேரூராட்சியில் சமீபத்திலே நடந்த பேரிடர் காலத்திலே அந்த மக்களுடைய சுகாதாரமும் தூய்மை பணிகளும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு அரசு அலுவலர்களை கேட்டால், போதிய ஆட்கள் இல்லாத குறையினாலே எங்களால் அதை சரி செய்ய முடியவில்லை என்ற ஒரு தகவலை சொல்லுகிறார்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் இரண்டு ஆண்டுகளாக காலியாக உள்ள அலுவலக பணியாளர்கள் நியமிக்கப்படாததால் பகுதி மக்களின் அன்றாட அடிப்படை வாழ்வாதார கட்டமைப்புகளை மேம்படுத்திட பேரூராட்சி நிர்வாக பணிகளில் மந்த நிலை நிலவுவதாக பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து உத்தரமேரூர் பேரூராட்சியில் பணி செய்யும் பெயர் கூற மறுத்த பிரிவு அலுவலர் ஒருவர் கூறுகையில், பல ஆண்டுகளாக உத்தரமேரூரை பூர்வீகமாக கொண்டவர்களே பேரூராட்சி நிர்வாகத்தில் முக்கிய அதிகார பொறுப்புகளில் பணியில் உள்ளதால் இதுபோன்ற நிர்வாக சீர்கேடுகள் நடைபெறுவதாகவும், சிறப்பு நிலை பேரூராட்சியில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக உள்ள அலுவலக பணியாளர்கள் பற்றாக்குறை குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை உத்தரமேரூர் பேரூராட்சியில் உள்ள பணியாளர்கள் பற்றாக்குறை குறித்து மாவட்ட நிர்வாகத்தினர் உத்தரமேரூர் பேரூராட்சி அலுவலக நிரந்தர பணியிடங்களுக்கு ஊழியர்களை நியமிக்காமல் உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சியினை புறக்கணிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பேரூராட்சி அலுவலக உதவியாளர்கள் இரண்டு நபர்களும் குடியிருப்பு பகுதிகளில் குடிநீர் இணைப்பு பொருத்துனர் பணிகளில் பணியாளர்கள் இன்றி அவதியடைந்து வருவதாகவும், உத்தரமேரூர் பேருந்து நிலைய வரி வசூல் செய்யும் வரி தண்டலரும் தூய்மை பணியாளர்கள் நான்கு காலியிடங்களும் துப்புரவு ஆய்வாளர் பணியில் இருந்த நபர் உடல்நிலை கோளாறு காரணமாக மரணமடைந்து மூன்று ஆண்டுகளை கடந்த நிலையில் இதுவரை பேரூராட்சி அலுவலக முக்கிய பொறுப்புகளில் புதிதாக அலுவலர்கள் நியமிக்கப்படாத காரணத்தால் நிர்வாகத்தில் குளறுபடிகள் நடப்பதாக கூறினார். இதுகுறித்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் நேரடி விசாரணை மேற்கொண்டு காலியாக உள்ள உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி அலுவலக பணியிடங்களை நிரப்பிட பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டோம், நீங்கள் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தகவல் சொன்னீங்களா அப்படின்னா, தகவல் சொல்லியிருக்கிறோம், ஆனால் நிரப்பப்படலை என்று. நான் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உத்தரமேரூர் பேரூராட்சியின் சார்பில் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, உடனடியாக காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு அந்த பணியிடங்களை நிரப்பி இந்த மக்களை தூய்மை பணியிலிருந்து விடுபட்டு மக்களுடைய சுகாதாரத்தை பேணி காத்து வாழ்வாதாரத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வை.